போட்டிருக்கலாம், ஆனால் ஓடைகளில் தண்ணீர் ஓடாவிட்டால் எதையும் செய்ய முடியாது. ஆகவே காடுகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற உன்னத லட்சியத்திலிருந்து நாம் என்றைக்கும் பின்வாங்கிவிடக்கூடாது. இந்த வன உரிமை சட்டம் ஒன்றை மட்டும் சொல்கிறது, காட்டிற்குள்ளே நீ செல்லலாம், வரலாம், மாடு மேய்க்கலாம், பட்டி அமைக்கலாம், தேன் எடுக்கலாம், மூங்கில் வெட்டலாம், கடுக்காய் எடுக்கலாம், நெல்லிக்காய் எடுக்கலாம், பூச்சக்காய் எடுக்கலாம், கல்பாசம் எடுக்கலாம். இதெல்லாம் உன்னுடைய பாரம்பரிய உரிமை. ஆனால் ஒன்றை மட்டும் செய்யக்கூடாது, விலங்குகளை வேட்டையாடக்கூடாது. விலங்குகளை மட்டும் வேட்டையாடுவதற்கு இந்த வன உரிமை சட்டம் தடை செய்திருக்கிறது. அதனாலதான் பல்வேறு வீடுகளுக்கு போனால் பிராய்லர் கோழி விருந்து தான் கிடைக்கிறது, காட்டுக்கோழி விருந்து இப்பொழுது இல்லை. ஆனால் மறைமுகமாக பல இடங்களில் வனத்துறையை அன்கோ போட்டு விட்டால் எல்லா விருந்தும் கிடைக்கிறது என்றும் சில நண்பர்கள் எங்களிடம் சொல்லுகிறார். ஆகவே சட்டம் எல்லோருக்கும் பொதுவானது. நாம் சட்டத்தை மதிக்கிறோம். சட்டத்தினுடைய உரிமை எங்களுக்கு நீங்கள் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றுதான் இந்த கடுமையான வெயிலில் இன்றைக்கு நூத்தி ரெண்டு, நூத்தி மூணு, ஈரோட்டில் எல்லாம் நூத்தி நாலு டிகிரிக்கு மேலே சென்று விட்டது. கடந்த வருடம் நூத்தி பத்து டிகிரி உச்சத்திற்கு சூரிய பகவான் உன்னுடைய அநியாயத்தை நான் இனிமேல் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது, காட்டை அழித்து கபலீகரம் செய்கின்றீர்கள், ஆகவே இந்த அநியாயத்துக்கு எதிராக உங்களை சுட்டெரிப்பேன் என்று சூரிய பகவான் தொடர்ந்து நமக்கு எச்சரிக்கை விடுத்துக் கொண்டே இருக்கிறார். ஆகவே இந்த எச்சரிக்கையெல்லாம் நாம் கவனத்தில் கொண்டு இந்த காட்டை காப்பாற்றுகின்ற பணிகளில் நாங்கள் ஈடுபடுவோம் என்ற உறுதியை, உத்தரவாதத்தை, ஒரு சபதத்தை நாம் ஏற்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம். இந்த காடு நம்முடைய இளம் குழந்தைகளுக்கு நாம் கைமாற்றி விட்டு செல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் காகித நோட்டுகளை கொடுத்து சென்றால் பயனில்லை. அல்லது இந்த மஞ்சள் இரும்பு என்று இரும்பு என்று சொல்லுகிற இந்த தங்கத்தை கொடுத்து செல்வதால் பயனில்லை. கொரோனா வந்து விட்டது, ஒரு ஐநூறு ரூபாயை கொடுத்து கொரோனா இந்த அந்த லஞ்சத்தை ஐநூறு ரூபாய் வாங்கிவிட்டு என்னை விட்டுவிடு என்றால் கொரோனா கிருமி விட்டு சென்று விடுமா? இல்லை, ஒரு ஒரு பவுன் தங்கத்தை கொடுக்கிறேன், காகித நோட்டு இல்லாவிட்டால் பரவாயில்லை, இந்த தங்கத்தை வைத்து உலகத்தில் எந்த நாடுகளிலும் சென்று நீ வாழ்ந்து விடலாம், கொரோனா கிருமியை கொஞ்சம் என்னை விட்டுவிடு என்று சொன்னால் கொரோனா கிருமி விட்டு விடுமா? யாரோ ஒருத்தர் லஞ்சம் கொடுத்து பார்த்தீர்களா? ஆகவே காகித நோட்டால், தங்க இரும்பால் கொரோனாவை விரட்ட முடியாது. காடுகளை காப்பாற்றுவதன் மூலம்தான் நம்முடைய வருங்கால சந்ததிகளை காப்பாற்ற முடியும். அதற்கான போராட்டத்தை தான் இங்க இருக்கிற அனைத்து வகையான அலுவலர்களுக்கும் சேர்ந்துதான் நாம் போராடுகின்றோம். தனிப்பட்ட நம்முடைய சமுதாயத்திற்காக வாடாமல் காப்பாற்றுவதற்கு இயற்கை என்னை நாம் வழிபடுவோம். என்னையே நாம் வழிபடுகிறோம். இந்த உயிரினங்களோடு நாங்கள் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உயிரினங்கள் எல்லாம் சேர்ந்து தண்ணீர் மழையை கொடுக்கிறது. ஆகவே உங்களை நாங்கள் வணங்குகின்றோம், எங்களை வாழ்வையில் என்ற வேண்டுகோளை.